ஆகட்டும், தூய்மையின் காவலர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், முக்கியமாக எங்களை விமர்சனம் செய்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா விமர்சனம் இல்லை அப்படின்னா நம்ம முன்னாடி கண்டிப்பாக வரவும் முடியாது, நம்மளோட பிழை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அதில் நான் நிறையா பேர்கிட்ட என்ன சொல்கிறது, அவங்களுக்கு நமக்கு துளி கூட சம்மந்தமே இருக்காது, மிகப்பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்க கூட நம்மளை ஒரு போட்டியாக வச்சு பார்த்து நம்மளை உதாசீனப்படுத்தி என்ன செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. என்னதான் பணத்தால் யார் என்ன வேலை செஞ்சாலும் உழைப்பால் கண்டிப்பாக நம்ம வந்து முன்னாடி வர முடியும். உண்மை ஜெயிக்கும், நியாயம் ஜெயிக்கும், நல்லவங்க இந்த நாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய உதவி செஞ்சவங்க. அது இல்லாமல் முகம் தெரியாமல் யாருன்னே தெரியாமல் வெறும் பேச்சையும் வார்த்தையும் நம்ம போடுற லைவு, நம்ம போடுற போஸ்ட்டை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, முகநூல் இந்த மீடியாவோட முக்கியமான விஷயம் வந்து எனக்கு தெரியல. இந்த வலைதளங்களோட பவர் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்களோட இதெல்லாம் கொடுங்க, நாங்கள் யூடியூப்பில் போடுறோம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் இது வரைக்கும் எங்களோட கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் பேர் வரைக்கும் ஒரு வீடியோ போயிருக்கு, 13-14 லட்சம் வரைக்கும் போயிருக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற முகநூல் நண்பர்களுக்கு மிக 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 நான் சிரம் தாழ்த்தி உங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நாம் தொடர்ந்து நிறைய பண்ணணும், புதுசாக ஒரு செயல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி கேட்டிருக்கோம், அவங்க சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்கள் எல்லாருக்கிட்டையும் முதல்ல முகநூல் நண்பர்கள் கிட்ட தான் இதை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் இளஞ்சி நண்பர்கள் எங்கிருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாரும் ஓடி வந்து எனக்காக ஒரு என் வீட்டு பிள்ளைகளாக என்னை இருந்து பத்திரமா பார்த்துக்கிற எல்லாருக்கும், இந்த முகநூல் அக்கா, அம்மா, இந்த தங்கச்சி, சகோதரி எல்லா மொழிகளும் தமிழ் மொழிகளை பயன்படுத்தி என்னை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி இன்னும் தொடர்ந்து நம்ம நிறைய பணிகள், அடுத்தது நம்ம எடுக்க போகிற பணிகள் உண்மையாக நீங்களே வியப்பாக பார்க்குவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏழை மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா நம்ம பண்ண போகிறோம். நாம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் மக்கள்கிட்ட நம்ம உண்டு பண்ணியிருக்கோம். அதை இன்னும் உறுதிப்படுத்துகிற விதமாக பணி ஆரம்பிக்க போகிறோம். அதை வந்து நான் விரைவில் உங்களுக்கு வந்து அனுமதி வாங்கிட்டு அது என்னென்ன